ஈவேரா பெரியார் அவர்களோடு இணைந்து சுயமரியாதை இயக்கத்திலே தன்னை பயணித்தார். பிறகு அதிலே சில கருத்து மாறுபாடுகளாகி ஈரோடிலே விலகி சோசலிஸ்ட் கட்சியை ஆரம்பித்து சுயரா சுதந்திர சோசலிஸ்ட் கட்சியை ஆரம்பித்து அதிலே பணி ப பயணித்தார்கள். அப்பொழுதுதான் அவர் பகத்சிங் பற்றியும் அதே போல ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சி பற்றியும் இதெல்லாம் அவர் பயின்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே பிறகு இணைகிறார். அதற்கு பிறகு தமிழகத்திலே தொழிற்சங்கத்தை, குறிப்பாக நகரத்திலே வாழக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு சொல்லுகிறோம், அதை போல அன்றைக்கு நகர சுற்றி தொழிலாளர்கள், சுகாதார தொழிலாளர்களுக்காக போராடியவர். தொழிற்சங்கத்தை விடாப்பிடியாக தொழிலாளர் சங்கங்களை கோயம்புத்தூரிலும் சென்னை துறைமுகத்திலும் பல்வேறு இடங்களிலே இதை உருவாக்கியவர். அப்படிப்பட்ட காலத்தில்தான்.